ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெயிட் லாஸ் டேவோட 56வது நாள். இன்றைக்கி வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணல. காலையில் வந்து காஃபி, பிளாக் காஃபி அவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு எனக்கு வந்து லெமன் டீ ரெடி பண்ணியிருந்தேன். லெமன் டீக்கு வந்து 200 ml தண்ணி, ஒரு 1/4 டீஸ்பூன் டீ தூள் சேர்த்து, மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு லெமனு, பெரிய சைஸாக இருந்தால் ஆஃப் லெமன் பிழிஞ்சு ஒரு 5 நிமிஷம் கிட்ட கொதிக்க விட்டு எடுத்தோம்னா சூப்பரான லெமன் டீ ரெடி. எனக்கு வந்து லெமன் டீ தான் காலையில் குடிப்பேன். குடிச்சு முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போகலான்னு தான் பிளானு, கிளம்பிட்டோம். அப்புறம் வந்து பாத்திரம்லாம் கழுவ வேண்டியது இருந்துச்சு, கழுவி முடிச்சிட்டேன். கழுவி முடிச்சுட்டு மீஷோவில் தான் வந்து இந்த ஏர்டைட் கண்டெய்னர்லாம் வாங்கியிருந்தேன். அதோட வேல்யூ வந்து 480 ரூபா. 12 கண்டெய்னர் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதையுமே ஃபுல்லாக வந்து கழுவி வச்சுட்டு, ஏன்னா வந்து சாயங்காலம் நைட்டாயிரும் வர்றதுக்கு எப்படியா இருந்தாலும் நைட்டு வந்தோடனே ஒரு மாதிரி கிச்சனில் அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். 12 கண்டெய்னர் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு. ஒரு அதாவது ஏர்டைட் கண்டெய்னரால் உள்ளுக்கு ஒரு வாசரோட கொடுத்துருந்தாங்க. சூப்பர் குவான்டிட்டி, அதாவது ரேட்டுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி இருந்துச்சு. அதோட 1 kg பிடிக்கும். 1100 ml. அப்புறம் ரெடி பண்ணி வச்சுட்டு அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு போயிட்டுருந்தோம். இது வந்து நான் படித்த ஸ்கூலு. 6த்துலேருந்து 12th வரைக்குமே நான் இந்த ஸ்கூலில் தான் படிச்சிருந்தேன். ரொம்ப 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 மறக்க முடியாத மெமரிஸ்லாம் இந்த ஸ்கூலில் இருக்குது. ஆனால் வந்து இந்த ஸ்கூலில் பார்க்குறப்பெல்லாம் எனக்கு தோணும், இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன் அப்படிங்கிற. ஒரு 6 கிலோமீட்டரு சைக்கிள்லேயே தான், 6 கிலோமீட்டர் சைக்கிள்லேயே வந்துட்டு சைக்கிள்லேயே போவோம். சூப்பரான ஒரு மெமரிஸ் உங்களோட ஷேர் பண்ணேன். நீங்களும் இந்த மாதிரி சைக்கிளில் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து மட்டன் வந்து தம்பியை 2 கிலோ எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்பா வந்து மட்டன் பிரியாணி கேட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மஞ்சள் கம்மல் அவங்களுக்கு சரி கரியாப்பட்டியில் வந்து மருந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பத்திய சாப்பாடு தானே சாப்பிட சொல்லுவாங்க. அதுக்காக வந்து புதுக்கோட்டை கரியாப்பட்டியில் தான் மஞ்சள் காமாலைக்கு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரின்ட்டு நானும் அப்பா ஆசைப்பட்டு கேட்டாருன்னு சொல்லிட்டு பிரியாணி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். மட்டன் பிரியாணிக்கு ஒரு 6-7 விசில் விட்டு மட்டன் மசாலா உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு 6-7 விசில் விட்டு வேக வச்சுக்கிட்டேன். குழம்புக்கு தனியாக தக்காளி வெங்காயம் வதக்கி வச்சுட்டேன். பிரியாணிக்கு அடுப்பில் தான் பண்ணியிருந்தோம். பிரியாணி அடுப்பில் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு எப்போதும் போல் பிரியாணி ஸ்பைசஸ் மிளகா எல்லாமே சேர்த்துட்டு வேக வச்ச 6-7 விசில் விட்டு எடுத்தோம் இல்லையா, அந்த கறியை சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டணும். ஏன்னா அதில் மசாலாவில் வேகணும், அப்போ தான் வந்து பிரியாணி நல்லாயிருக்கும். அப்படியே வந்து நீங்கள் கொட்டினீங்கன்னா பச்சை வாடை அடிக்கிற மாதிரி ஆயிரும்.
அப்புறம் வந்து கிளறி விட்டு அரிசியை வந்து நான் பாசுமதி ரைஸ் வந்து 4 கிலோ 4 கிளாஸ் எடுத்திருக்கேன். 4 கிளாஸ் அரிசிக்கு 8 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நான் வந்து கறி வேக வச்சேன் இல்லையா, அந்த தண்ணியவே ஊற்றிக்கிட்டு மீதி 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு அடிக்கடி கிளறி விடணும், இல்லைன்னா அடிப்பிடிச்சிடும். தம் போட்டு வச்சுருந்தேன். வாழை இலை கட் பண்ணி வாழை இலையில தான் தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்புலேயே வச்சிட்டேன். சூப்பராக வந்து பிரியாணி ரெடியாக இருந்துச்சு. அதையுமே நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். கொஞ்ச நேரம் ஒரு 4 மணி போல், 4 மணி வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துட்டோம். சாப்பிட்றதுக்கு மணி ஒரு 12:30 ஆயிடுச்சு. நல்லா ஒரு சூப்பராக வந்து பொழு பொழுன்னு அரிசி சூப்பராக வெந்திருந்துச்சு. சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாமே சாப்பிட்டுட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்புறம் வந்து ஒரு 4 மணி போல் வந்து தேங்காய் சீம்பு சாப்பிட்லான்னு தேங்காய் பிடுங்கிட்டு இருந்தோம். பிடுங்க முடியாமல் நானும் தம்பியும் மாற்றுக்கட்டில் பிடுங்கிட்டு கிடந்தோம். அப்புறம் வந்து குளிச்சு சாப்பிட தேங்காய் பூ நல்லா வந்துருந்துச்சு உருண்டையாக. அப்புறம் வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணாமல் ஒரு மாதிரி அசிங்கமாக வச்சுருந்தாங்க. சரி அதையுமே நான் வந்து க்ளீன் பண்ணி விட்டு ரெடி பண்ணி வச்சிட்டேன். கிச்சனை சூப்பராக மாற்றி வச்சுட்டு சுற்றிலையும் வந்து எங்களோட வீடு தனி வந்து தனி களமாட்டம் இருக்கும். எங்கள் அம்மா வீடு சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து புது சைக்கிள் வாங்கியிருந்தோம். அதோட வச்சு பாப்பா விளையாண்டுக்கிட்டு இருந்தா. இப்போ வந்து ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஹேர் ஆயிலுக்கு வந்து 100 கிராம் வெங்காயம், 100 கிராம் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா அரைச்சது, தேங்காய் எண்ணெய், அதாவது குவான்டிட்டி வந்து 2:1:1 இந்த ரேஷியோவில் தான் சேர்த்துக்கணும். எண்ணெய் தேங்காய் எண்ணெய் 200 எம்எல்னா விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டும் 100 எம்எல் சேர்த்துக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா வந்து அந்த அந்த எண்ணெய் வந்து நல்லா அந்த எண்ணெயில் இறங்கணும். அது அந்த நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறம் தான் வந்து இறக்கணும். இல்லைன்னா வந்து எண்ணெய் அதிலே பிடிச்சிக்கும். ஹேர் ஆயில் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு 8, 8:30 போல் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி.